சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்களும் உண்டு. எனவே கவலைப்படாமல் இரு. எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் வரப்போகிறேன். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி உன்னுடைய வீடு தேடி வரப்போகிறது. இன்றோடு உனது அனைத்து கவலைகளும் முடிவுக்கு வரும். நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். நல்லதையே நடத்துவேன். உன்னுடைய வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. நானே நடத்தி வைப்பேன். எதை நினைத்தும் கலங்காமல் இரு. உனக்கு யாரும் இல்லை என்று ஏன் நினைக்கின்றாய்? நீ 7 கடல் தாண்டி இருந்தாலும் நீ நினைத்த அந்த நொடியில் உன்னுடைய அருகில் உன் முன்னே நான் நிற்பேன். எதற்கும் அஞ்சாதே. யாரும் இல்லை என்று வருந்தாதே. கற்றுக் கொடுக்கும் குருவாகவும் இருப்பேன். அதே சமயம் தோள் கொடுக்கும் தோழனாகவும் இருப்பேன். உனக்காக நான் எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் வருவேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்களையும் எதிர்பார்க்காத வாழ்க்கையும் நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். இனி உனக்கு மகிழ்ச்சியான காலம்தான்.